உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் பணிபுரிகிற தூய்மை பொறியாளர்களுக்கு உரிய ஊதியம் இந்த தமிழ்நாடு அரசு வழங்கப்படாமல் இருப்பது குறித்தும், காலியாக இருக்கிற தூய்மை பொறியாளர்கள் பணியிடங்களை நிரப்பாமல் இருப்பது குறித்தும் தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகள்ல பணிபுரிகிற தூய்மை பொறியாளர்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு உரிய ஊதியம் வழங்காமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம காலியாக இருக்கிற தூய்மை பொறியாளர்கள் பணியிடங்களையும் நிரப்பாமல் உள்ள இந்த திமுக அரசனுடைய அலட்சிய போக்கு மிகவும் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. போதிய தூய்மை பொறியாளர்கள் இல்லாத காரணத்தால அரசு பள்ளி மாணவ மாணவியர் தொற்று நோய்க்கு ஆளாகும் அவலநிலை அதிகரித்து கொண்டே வருவது மிகுந்த வேதனைக்கு உரியது. தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வியின் துறையின் கீழே 24,310 தொடக்க பள்ளிகள், 7,024 நடுநிலை பள்ளிகள், 3,135 உயர்நிலை பள்ளிகள், 3,110 மேல்நிலை பள்ளிகள் என மொத்தம் 37,579 பள்ளிகள், அரசு பள்ளிகள் இந்த தமிழ்நாட்டுல செயல்பட்டு வருது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகள்ல வகுப்பறையை தூய்மை செய்யவும் கழிப்பறையை சுத்தம் செய்யவும் கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் மூலம் தூய்மை பொறியாளர்கள் நியமிக்கப்படுறாங்க. அவர்களுக்கான மாத சம்பளம், தூய்மை பணிக்கான மூலப்பொருட்களை வாங்குவதற்கான நிதியும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் ஒதுக்கப்படுது. ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி கழிவறைகளை சுத்தம் செய்வதற்கு ஒரு தூய்மை பொறியாளருக்கு மாதம் 700 ரூபாய், அதற்கான பொருட்களை வாங்குவதற்கு 300 ரூபாய் என 1000 ரூபாய் நிதி ஒதுக்கப்படுது. அதே போல நடுநிலை பள்ளிகளுக்கு 1500 ரூபாய், உயர்நிலை பள்ளிகளுக்கு 2250 ரூபாய், மேல்நிலை பள்ளிகளுக்கு 3000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மாதந்தோறும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. ஆனா தமிழ்நாட்டுல கடந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு தூய்மை பொறியாளர்களுக்கு கூட முறையாக மாத சம்பளம் வழங்கப்படவில்லை, கொடுக்கல. பல இடங்கள்ல மிக குறைவாக வழங்கப்படுகிறது. இதுதான் இங்க இருக்கிற ஒரு நிதர்சனமான உண்மை.
இந்த நாட்டை தூய்மை செய்கின்ற தூய்மை பொறியாளர்களுக்கு கூட இந்த திமுக அரசால் ஊதியம் வழங்க முடியவில்லை என்றால் இது என்ன அரசு? இது ஒரு கேடுகெட்ட அரசு தானே சொல்லணும். பணி ஓய்வு பெற்ற தூய்மை பொறியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படுவதும் இல்லை என்பதால தமிழ்நாட்டுல பெரும்பாலான அரசு பள்ளிகள்ல தூய்மை பொறியாளர்கள் பணியிடங்கள் காலியாகவே இருக்குது. இதனால பல்வேறு அரசு பள்ளிகள்ல கழிவறைகள் சுத்தம் செய்யப்படாமல் உள்ளன. சில பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய சொந்த செலவுல கழிப்பறைகளை சுத்தம் செய்து வராங்க. சில பள்ளிகள்ல பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலம் கழிப்பறைகளை சுத்தம் செய்யறாங்க. சில பள்ளிகள்ல மாணவ மாணவியரிடம் கட்டணம் வசூலித்து கழிப்பறைகளை சுத்தம் செய்யறாங்க. சில பள்ளிகள்ல மாணவ மாணவியர்கள் படிப்பை விடுத்து கழிப்பறைகளை சுத்தம் செய்யறாங்க. இது என்ன கொடுமை? ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது என்ற ஒரு கூற்று இருக்கிறது. ஆனால் ஒரு நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகுப்பறையே இங்கு கழிப்பறையை சுத்தம் செய்கிறது என்றால் எப்படி ஒரு வளமான எதிர்காலத்தை நாம் உருவாக்க முடியும்? எப்படி ஒரு வளமான நாட்டை நாம் உருவாக்க முடியும்? பல பள்ளிகள்ல திறந்தவெளி கழிப்பறையை மாணவ மாணவியர் பயன்படுத்த வேண்டிய அவல நிலை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அறிவை கற்பித்து நாளைய தலைமுறையை உருவாக்கும் பள்ளிகள்ல அடிப்படை மனித தேவையான கழிப்பறை வசதி கூட ஏற்படுத்தி தர முடியாத இந்த திராவிட மாடல் ஆட்சி, அரசு வளர்ச்சி, முன்னேற்றம், சாதனை என்றெல்லாம் பேசுவது வெட்கக்கேடாக இல்லையா? தமிழ்நாடு அரசு கடந்த 2010ஆம் ஆண்டு வெளியிட்ட அரசாணை எண் 385 கடந்த 15 ஆண்டுகளாக செயல்படுத்தப்படவில்லை என்பது மிக பெருங்கொடுமை. அந்த அரசாணை எண் 385 என்ன சொல்லுதுன்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் போதிய நிதி ஆதாரம் இல்லை என்பதாலும் உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாததால் அவை முடங்கியுள்ளதாலும் அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பொறியாளர்களுக்கு உரிய ஊதியத்தை அவற்றால் வழங்க முடிவதில்லை. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பொறியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணை எண் 385 சொல்கிறது. எனவே தமிழ்நாட்டு மாணவ செல்வங்களின் உடல் நலனை பாதுகாத்து அவர்களுடைய எதிர்காலத்தை சிறக்க தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் அரசாணை எண் 385 2010 படி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு அரசை வலியுறுத்துது.